இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள விவகாரத்தில் சூடுபிடிக்கும், உங்கள் தரப்பு வெல்லும் உடனடியாக என்று நாங்கள் காத்திருந்தோம். என்னால் நீங்கள் பெரிய அளவில் சவால் விடுத்தீர்கள், நடக்கும், இத்தனை நாட்களில் நடக்கும், நடக்காவிட்டால் அது நடக்கும், இது நடக்கும் என்று. முதலில் இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள விவகாரம் சம்பந்தமாக அண்மைய நாட்களில் நீங்கள் விடுத்த சில சவால்கள், நீங்கள் வெளியிட்ட சில சவால்கள், சவால்கண்டா நீங்கள் சொன்னீர்கள் இப்படி செய்யாவிட்டால் இப்படி செய்வோம், இப்படி செய்வோம் என்று. என்ன என்ன சவால்களை நீங்கள் வெளியிட்டீர்கள்?
உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், பெருந்தோட்ட தொழிலாளருடைய இந்த சம்பள பிரச்சனைக்கு மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனைக்கு போராட வேண்டிய சூழ்நிலைகளாக ஏற்படுறது ஒவ்வொரு முறையும்.
ம்
நவநீதன் அவர்களே, போன முறை நீங்கள் என்னை சந்தித்த நேரம் அந்த சம்பள சம்பந்தமாக கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தோம். நாங்களும் அந்த வாக்குறுதிகளை கொடுத்துருந்தோம்.
ம்
ஆயிரத்தி எழுநூறுவாங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற பொருளாதார பிரச்சனைக்கு மத்தியில் தான் அந்த அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு கேட்டது.
ம்
கேட்டதுன்னா அந்த இன்றைக்கி இருக்கிற செலவுக்கு ஏற்றவாறு ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கணும் அப்படின்ட்டு. பெருந்தோட்ட கம்பெனிகளை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆயிரரூவா வாங்குகிற நேரமே ஆயிரம் ரூபாயிலேருந்து இருநூற்றம்பது ரூபா வாங்குறதுக்கு கூடுதலாக வாங்குறதுக்கு பல வருடங்கள் போயிருக்கு.
ஓ
இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், பெருந்தோட்ட கம்பெனிகள் வந்து ஏதோ அந்த பெருந்தோட்டத்தை வாங்கியிருக்கிற குத்தகைக்கு வாங்கியிருக்கிற முதலாளிமார் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
யார் நினைக்கிறது அப்படி?
அந்த முதல்ல அதுக்கு இருக்கிற கம்பெனி சிஇஓஸ் இருக்கிறாங்க தானே, அவங்க நினைக்கிறாங்க என்னென்னா, அதில் எம்டி இருக்கிறாங்க, சிஇஓஸ் இருக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், பெருந்தோட்ட தொழிலாளிக்கு மட்டும் என்னென்னா உழைப்பெல்லாம் எங்கள் மக்கள் விட்டு, இவங்களுக்கு சம்பளம் வாங்குறதே வந்து கம்பெனிஸ் வந்து எங்கள் மக்கள் வேலை செஞ்சு காலையிலேருந்து அன்றைக்கி நாலு மணிலேருந்து வேலை செஞ்சு கொழுந்து பறித்து பில்லு வெட்டி கவாத்து வெட்டி உரம் போட்டு எல்லாம் செஞ்சு கொடுத்து அதில் வர்ற வருமானத்தை தான் இவங்க வாங்குறாங்க.
ஆஹா ஆ ம் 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 ம்
இவங்க அதை மறந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஆயிரத்தி எழுநூறுவா கொடுத்தா வருஷத்துக்கு முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபா கொடுக்க வேண்டி வரும் அப்படின்னு. என்னமோ அவங்க வீட்டில் இருந்து அவருக்கு வந்து கொடுக்குற மாதிரி.
ம் ம்
இப்போ எங்கள் மக்கள் வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அதுக்கான ஊதியத்தை தான் கேட்குறோம். இல்லாட்டி போனால் நாங்கள் வந்து ம்
அதான் நீங்கள் க நீங்கள் சொல்கிறது நியாயமாக இருக்குது. ஆனால் நீங்களும் அதே அந்த தோட்டத்தோ தோட்டத்தில் கொழுந்து பறித்து கொண்டு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் இல்லாமல் கதைத்து கொண்டிருக்கிற ஒரு சாதாரணமான ஊழியர் மாதிரி நீங்கள் கதைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் மக்கள் பிரதிநிதி, பாராளுமன்றத்துக்கு சென்றவர், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தோட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையில் நீங்களும் இதே குறையை சொல்லிக் கொண்டிருப்பது பலன் அல்ல. நீங்கள் எப்படி தீர்வை கொடுக்க போகிறீர்கள்?
இல்லை நான் இல்லை இல்லை குறையன்னு சொல்லலை.
ம்
ஏன்னா தோட்டத்தில் இப்படி தானே எல்லோரும் என்னென்னா, நாங்கள் தோட்டத்தில் இருக்கோம் தோட்டத்தில் இருக்கோம், எங்கள் மக்களுடைய கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
ம்
நாங்கள் உண்மையிலேயே தோட்டத்துலேருந்து வர்றோம். அப்போ அதனால் எங்களுக்கு அவங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இப்போ அதனால் வேண்டி நாங்கள் அந்த குறைய சொல்லலைன்னா கம்பெனிகள் இன்றைக்கி நட செய்கிற அநியாயங்களை சொல்கிறோம் உங்கள்கிட்ட. இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க ஆயிரத்தி எழுநூறுவா என்னாச்சுன்னு, அதுக்கு உங்களுக்கு நாங்கள் நடக்கிற இதை சொல்கிறேன்.
ஓ
இப்போ போன முறை நாங்கள் முடிச்சப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
கம்பெனிகளோட பேச்சுவார்த்தைக்கு அழைச்சோம். அப்போ அவங்க சொன்னாங்க ரெண்டு வாரம் கொடுங்கன்னாங்க. நாங்கள் பேசிட்டு வர்றோம். நாங்கள் அதுக்கு பிற்பாடு தொழில் அமைச்சர் எங்களை கூப்பிட்டு சொன்னார், கம்பெனிகளோட பேசியிருக்கிறோம், உங்களோட நிர்ணய இதுகளை கொடுங்கன்னு. அப்போ வாழ்க்கை இப்போ இன்றைக்கி இருக்கிற செலவுக்குள்ளே போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுவா தேவை இருந்துச்சு. அப்போ ஒருத்தர் சொன்னாங்க ரெண்டாயிரரூவா கொடுங்க, ஒருத்தர் ஆயிரத்தி எட்டுநூறுவா கொடுங்கன்னாங்க, ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. நாங்கள் சொன்னோம் இன்றைக்கி இருக்க வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி எழுநூறுவா கொடுங்க அப்படின்னு. ஏன்னா கம்பெனியும் இருக்கணும், எங்கள் மக்களையும் பாதுகாக்கணும்.
ம்.
அப்படி தான் ஆயிரத்தி எழுநூறுவான்னு. அது நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா தொழிற்சங்கங்களும் பேசி ஆயிரத்தி எழுநூறுவான்னோம். அப்போ அதுக்கு பிற்பாடு தொழில் அமைச்சர் அவங்கள பேசி திருப்பி எங்களோடையும் பேசி எல்லா தொழிற்சங்கத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போ அவர் சொன்னார் என்னென்னா, திருப்பி இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னுக்கு சம்பள இவங்களை கூப்பிட்டுருந்தார். ஆனால் ஒரு கம்பெனிக்காரவங்க கூட வரல. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஏற்கனவே உள்ள ஆயிரம் ரூபா கோர்ட்ஸில் இருக்குது இந்த கேஸு, அதனால இதுக்கு எங்களுக்கு வர முடியாது அப்படின்னு.
ம். ம்.
அவங்க வர முடியாதுன்னா இதுக்கு ஏதாவது தீர்வு வரணும் தானே.
ம்.
அப்போ அதனால அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறதுக்கு நாங்கள் கொழும்புல ஒரு போராட்டம், உங்களுக்கு தெரியும், மக்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு பிற்பாடு இருபத்தோராந்தேதி ஞாயிற்றுக்கிழமை
ம்.
நகரங்களில் ஒரு போராட்டம்னா ஸ்ட்ரைக் இருக்கல, நகரங்களில் ஒரு கருப்பு கொடி போராட்டம் காட்டுங்க, கம்பெனிகளுக்கு ஒரு அழுத்தம்.
ம்.
இருபத்தி நாலாந்தேதி சம்பள பேச்சுவார்த்தை, ஒரு கம்பெனிகளும் வரல. அப்போ தொழிலமைச்சர்கிட்ட கேட்டால் வரலை என்னன்னு சொன்னால் அதுக்கு கோரமும் இல்லை.
ம்.
என்னென்னா அதுக்கு இப்போ ஒவ்வொரு சம்ப ஒவ்வொரு தொழிற்சங்கங்களுக்கும் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அப்போ அதுலேயே சில பிரதிநிதிகள் வரலை, அதில் வாக்களிக்கிறவங்க வரலை.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு சில தொழிற்சங்கத்தோட பிரதிநிதிகளே அங்கே வரலை, அவங்க தான் வாக்களிக்கணும். வாக்களித்தா தான் போன முறை என்னென்னா நாங்கள் கோர்ட்ஸ் போகிறதுக்கு எங்களுக்கு அது வெத்துறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருந்துச்சு. என்னன்னு கேட்டால் ஓட்டிங் மூலமாக தெரிவு செஞ்சோம். இந்த முறை அதுக்கே அந்த தொழிற்சங்கத்தில் உள்ளவங்க சில பேர் வரல, வாக்களிக்கிறவங்களே வரல.
ம். ம்.
அப்போ இந்த அளவுக்கு எங்கள் மக்கள் மேலே அக்கறை இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ம். அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க.
அக்கறை இல்லாமல்.